நீ எதுக்குமே சரிப்பட்டு வரமாட்ட என்று அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்திருக்கிறார். நீ சரிப்பட்டு வரமாட்ட என்ற முதல்வர் விமர்சனத்திற்கு நீ எதுக்குமே சரிப்பட்டு வரமாட்ட என்று ஈபிஎஸ் பதிலடி கொடுத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள்.
ஸ்டாலின் அவர்களை, நீங்கள் எங்கு இருந்தாலும் உங்கள் எண்ணம் முழுக்க என் எழுச்சி பயணத்தை சுற்றியே தான் இருக்கிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும் என அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். மேலும் உங்களுடன் ஸ்டாலின் இன்னும் ப்ரமோஷன் பண்ணியிருப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள், ஆனால் அம்மாவின் திட்டத்தை காப்பி பேஸ்ட் செய்துள்ளீர்கள் என்பதை உரக்க சொல்லி இருக்கிறேன், அதுதான் நீங்கள் விரும்பும் விளம்பரமா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். சொந்தமாக ஒரு திட்டத்தை யோசித்து நிறைவேற்ற வக்கில்லாமல் இப்படி அஇஅதிமுக ஆட்சியின் அம்மா திட்டத்திற்கு ஸ்டிக்கர் ஒட்டுகிறீர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்றுதானே நான் கேட்டேன். அதற்கு என்ன பதில் சொல்வீங்க? ஊர் ஊராக கருப்பு பொட்டியை தூக்கி திரிந்து ஏமாற்றியது போதாது என்று ஒரு துண்டு சீட்டில் 46 பெயர்களை அச்சடித்து யாரை ஏமாற்றுகிறீர்கள்? இந்த 46 சேவைகளையும் நீங்கள் 4 ஆண்டுகள் செய்யவே இல்லை என்று அளிக்கும் ஒப்புதல் வாக்கு மூலம்தானே இது. 10 தோல்வி என்று என்னை பார்த்து சொல்லும் முன்னர் உங்கள் வரலாற்றை பார்த்திருக்க வேண்டாமா? 2011 சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சியாக கூட வக்கில்லாமல் மண்ணை கவ்வி ஓட்டம் பிடித்த நீங்கள் தானே. அதன் பிறகு வந்த உள்ளாட்சி தேர்தலில் திமுக படுதோல்வி அடைந்தது. 2012 சங்கரன்கோவில் இடைத்தேர்தலில் தோல்வி அடைந்தது. புதுக்கோட்டை இடைத்தேர்தலில் நின்றால் டெபாசிட் கூட தேராது என்று போட்டியிடாமல் ஓடியது திமுக. 2013 ஏற்காடு இடைத்தேர்தல் என பல்வேறு இடைத்தேர்தல்களை அவர் சுட்டிக்காட்டி தனது பதிவை வெளியிட்டிருக்கிறார். மேலும் அது மாதிரி யாரோ சிலர் ஸ்டாலின் மூளைக்குள் போய் இவர் நடத்துவது நல்லாட்சிதான் என்று நம்ப வைத்து விட்டார்கள் போல குட் பை சொல்ல போகிறார்களாம் மக்கள். மீண்டும் சொல்கிறேன் திரு ஸ்டாலின் அவர்களே, அது கண்ணாடி. அன்பார்ந்த தமிழக மக்களே, நான் எந்த தொகுதிக்கு வந்தாலும் நீங்கள் பெருந்திரளாக வந்து விண்ணை பிளக்கும் அளவிற்கு சத்தம் செல்லும் அந்த ஒரு சொல் ஸ்டாலின் காதுகளுக்கு நன்றாக கேட்கிறது. நீங்கள் சொல்லும் பாய் பாய் ஸ்டாலின் அவரை கதற விடுகிறது. இன்னும் கதற விடுவோம். 2234 தொகுதிகளிலும் சொல்வோம் பாய் பாய் ஸ்டாலின் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.